எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறால் சாதம். அதுதான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி சட்டுன்னு செஞ்சிடலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது ஒரு சூப்பர் lunchbox ரெசிபினே சொல்லலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எறா சாதம் செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகி காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எறாவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு நல்லா நம்ம கிண்டி விடணும். கிண்டி விட கிண்டி விட என்ன செய்யும், எறா ஃபுல்லாகவே சுருண்டு அதோட தண்ணி ஃபுல்லாகவே கீழே இறங்கிரும். அதையும் நல்லா சேர்த்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லா எறாவும் சுருண்டு வர அளவுக்கு நம்ம கிண்டணும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. தண்ணி நிறையவே வெளியே வரும் பாருங்கள். அந்த தண்ணியில் தான் இது குக் ஆக போகுது. அதனால் அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதில் தான் சத்து இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வற்றணும் தண்ணி. பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வத்திருச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா எண்ணெய் ஆட் பண்ணணும். ஏன்னா நம்ம சாப்பாடு கிளறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் நல்லா இருக்கும்ல. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க இதில். அதுக்கப்புறம் ரெண்டு கிண்டு கிண்டிக்கோங்க. இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா இதை வதக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் வந்து நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா நாலா பக்கமும் இதே மாதிரி நல்லா வதக்கிட்டே இருங்க. அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு நல்லா நமக்கு போனதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. வெறும் நாலே நாலு பொருள், உப்பு, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது நாலு தான் தேவை. இதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம க கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதை விட்டுட்டோமா, கொஞ்ச நேரம் ஸ்பேஸ் விட்டுட்டு மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம்க்கு அப்புறம் கிண்டுங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து கிண்டணும். இப்போ நான் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சா, அதை கிண்டி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் வெந்திருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆகணும் இந்த இறாங்க ஃபுல்லாகவே. மறுபடியும் ரெண்டு நிமிஷம் கழித்து நான் கிண்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் நான் கிண்டி காட்டுறேன் பாருங்கள். மறுபடியும் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக நான் காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு தெரியுதா? நல்லா இதோ இந்த அளவுக்கு மொறு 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 மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம சாப்பாடை வந்து ஆட் பண்ணணும். நான் மூணு பேருக்கு சாப்பாடு கட்டுறதுனால மூணு பிளேட் சாப்பாடு எடுத்திருக்கேன். சின்ன பிளேட்டில் மூணு பிளேட் அளவுக்கு சாப்பாடு இதில் கொட்டியிருக்கேன் பாருங்கள்.
சாப்பாடை வந்து நல்லா உதிரியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கிளறும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இது ஈஸியான lunchbox ரெசிபினே சொல்லலாம். எறா மட்டும் இருந்துச்சுன்னா போதும், ஈஸியாக இதை செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் குறையும் நமக்கு. காலையில் எழுந்திரிச்சி டக்கு டக்குன்னு அவசர அவசரமாக நம்ம கிளறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. உங்கள் பிள்ளைங்க காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சாப்பாடு நான் போட்டு கிளறிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். இதில் ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவுனிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நான் அப்படியே செஞ்சு கொடுத்துட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.